அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இரண்டு வார்த்தைகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது இது இரண்டு வரி மட்டும்தான், ஆனால் இதனுடைய பெனிஃபிட் அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப மேலானதாக இருக்கும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் கேட்கக்கூடிய துவா, அதாவது நீங்கள் ஓதுறது திங்கட்கிழமை ஓதுங்க. ஏதேனும் ஒரு நேரத்தை நீங்களே ஒரு சூஸ் பண்ணி திங்கட்கிழமையில் ஓதிட்டே வாங்க. அந்த வாரம் முழுவதுமே நீங்கள் கேட்குற துவா அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய தேவையாக இருந்தால் கூட அந்த துவா அசால்ட்டாக நடக்கும். அசால்ட்டாக அந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறும். பணத்தை நீங்கள் வேணும்னு கேட்குறீங்க அப்படின்னா அந்த பணம் உங்கள் கையில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும், குறையாத அளவுக்கு. நீங்கள் எதை நினச்சி நீங்கள் ஓதுனாலும் சரி அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். சந்தோஷமான நற்செய்தி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ரஹ்மத்துடைய வாசல்கள் வந்து திறக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ரஹ்மத் அந்த வாசலே திறந்துட்டா நமக்கு வேற என்ன வேணும்? அது நமக்கு எல்லாமே கிடைச்சிருமே, நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நமக்கு கிடைச்சிரும். அது பணத்தை நீங்கள் கேட்டாலும் சரி, நல்ல உறவை கேட்டாலும் சரி, நல்ல வேலையை கேட்டாலும் சரி, நல்ல திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி எதை நீங்கள் கேட்டாலும் சரி, சிம்பிளாக ரஹ்மத்துடைய வாசல் அப்படிங்கும் பொழுது எல்லா ரஹ்மத்தும் எல்லாமே ரஹ்மத் தான். அந்த ரஹ்மத் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். என்றைக்குமே பணத்தில் கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் இருக்கும். அந்த வாரம் முழுவதும் உங்ககிட்ட எந்த ஒரு சின்ன கஷ்டமும் இல்லாமல் உங்கள் லைஃப் சந்தோஷமாக மூவ் ஆகும். அப்போது நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பலன் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை ஓத ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இது வந்து ரொம்ப அதிகமான ஒரு வார்த்தை அப்படின்லாம் கிடையாது. எண்ணிக்கை அப்படிங்கும் பொழுது 3 முறை மட்டுமே நீங்கள் ஓதுனா போதும். ஆனால் உள் அர்த்தத்தை பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு செல்வத்தை பணத்தை அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். என்றைக்குமே பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. அந்த ரிஸ்கை அல்லாஹ் தஆலா அபிவிருத்தியாக பரக்கத்தா மலை போல பொழிய செய்வான் இன்ஷா அல்லாஹ். கடனில் ரொம்பவும் சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க இந்த அமலை நீங்கள் 3 முறைங்கிற இடத்துல கூடுதலான எண்ணிக்கையில் கூட ஓதலாம். ஒவ்வொரு தொலைவுக்கு பின்னாடியும் ஓதலாம். உங்களுக்கு உடனடியாக பண தேவை இருக்குது அப்படின்னாலும் சரி, இதை நீங்கள் 3 முறை ஓதினாலும் சரி, இல்லை இன்னும் அதிகமான எண்ணிக்கையை வச்சு ஓதினாலும் சரி, என்ன ஒன்று அப்படின்னா அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட இதை செய்யக்கூடியவன் இந்த ரப்பு மட்டும்தான், இந்த விஷயத்தை நடத்தக்கூடியவன் இந்த ரப்பு மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் ஓதுனாலே போதும். இப்போது அந்த வார்த்தை, அந்த துவா என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா ரஸ்ஸாகு வர்சூக்னா ஃப இன்னக ஹைருர் ராசிகீன்.
யா அல்லாஹு யா நாஃபிஉ ஃபன்சுர்னா இன்னக ஹைருர் ராசிகீன். இதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுவே, ரிஸ்க் வழங்கக்கூடியவனே, எனக்கு ரிஸ்கை வழங்குவாயாக. நீயே ரிஸ்க் வழங்குவதில் மிக்க மேலானவனாக இருக்கின்றாய். அல்லாஹுவே, பயனளிக்கக்கூடியவனே, எனக்கு உதவி செய்வாயாக. நீயே உதவி செய்பவர்களில் மிக்க மேலானவனாக இருக்கின்றாய். இந்த இரண்டு வார்த்தைகளும் பார்த்தீங்களா, அல்லாஹ்விடம் நம்ம உதவியையும் கேட்குறோம், ரிஸ்கையும் கேட்குறோம். எப்படி கேட்குறோம்? நீ தான் அதை வழங்கக்கூடியவன், உன்னை தாண்டி யாருமே இல்லை, நீ தான் எல்லாத்த கட்டியும் மேலானவன், எனக்கு இதை நீ கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஓதுறீங்க, ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா அந்த தேவையை மனசில் நியத்து வச்சுக்கிட்டு இந்த அமலை 3 முறை மட்டுமே, இந்த ஒரு வார்த்தையை ஏதேனும் ஒரு நேரத்தில் 3 முறை மட்டுமே நீங்கள் இதை ஓதுங்க. அல்லாஹு தாலா அந்த வாரம் முழுவதும் நீங்கள் கேட்குறத கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் நீங்களே இதை விட மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து ஓதுற வளமையாகவே நீங்கள் ஆக்கிப்போங்க இன்ஷா அல்லாஹ். ரஹ்மத்துடைய வாசல்களே நமக்கு திறக்கப்பட்டுடுச்சுன்னா வேற என்ன வேணும்? பெரிய பெரிய விஷயத்த கூட அல்லாஹ் தாலா அசால்ட்டாக நடத்தி கொடுத்துருவான் நமக்கு. ஏன்னா நம்ம கேட்குறது அந்த ரப்பு கிட்ட, வாரி வழங்கக்கூடியவன்கிட்ட நம்ம கேட்குறோம், அளவில்லாமல் கொடுக்கக்கூடியவன்கிட்ட நம்ம கேட்குறோம், கருணையோடு நடந்து கொள்ளக்கூடியவன்கிட்ட நம்ம கேட்குறோம். எல்லாத்தையுமே எல்லாத்துக்கிட்டையும் மேலானவனாக இருக்கக்கூடிய அந்த ரப் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிடம் நம்ம கேட்குறோம். அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை நீங்கள் சொன்னால் கூட அதனுடைய பவர் ரொம்பவும் அதிகமாக தான் இருக்கும். 1000 முறை நீங்கள் வந்து ஓதுறதுக்கும் ஒரு முறை உள்ள அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் மனசார ஒரு முறை ஓதுனாலுமே அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் இந்த ஒரு அமலை நீங்கள் 3 முறை மட்டுமே செஞ்சு பாருங்கள். ஏதேனும் ஒரு தேவைக்காக நியத்து வச்சு ஓதுங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல விதமாக நடந்து முடியும். ஒரு காரியத்துக்காக நீங்கள் இருக்கீங்க, அந்த காரியம் நல்ல செய்திக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த அமலை செஞ்சு பாருங்கள். அந்த வாரம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைச்சிரும். உங்களுக்கு ஒரு பெரிய பணம் தேவைப்படுது அப்படி நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வாரம் முடியறதுக்குள்ளே அல்லாஹ் தஆலா அதுக்கான உதவியை உங்களுக்கு கொடுப்பான். இல்லை ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வாரம் முடியறதுக்குள்ளே அல்லாஹ் தஆலா அந்த காரியத்தை உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட அதே மாதிரி ஐவேளை தொழுகையை தவற விடாமல் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. ஏன் அப்படின்னா முதல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டியதே அல்லாஹ் கட்டளையிடப்பட்ட அந்த ஐவேளை தொழுகைகள் தான். அந்த தொழுகைகளை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம வந்துட்டு கூடுதலாக இந்த அமலையும் நம்ம சேர்த்து செய்யும் பொழுது விரைவாக அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செய்யுங்க. கண் கூட உங்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுறதை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வாரம் நீங்கள் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. அந்த வாரம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தி கண் கூட உங்களால் உணர முடியும். நிச்சயமாக உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.